அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையை அடைந்து விட்டோம். இந்த நாளில் நம்முடைய பெரிய ஹாஜத்துக்களையும் நமக்கு வெகு இலகுவாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் இரவு இந்த ஒரு எண்ணிக்கையை நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள உங்களுடைய பெரிய ஹாஜத்தும் பெரிய லட்சிய கனவுகளும் உங்களுக்கு பூர்த்தியாகி இருக்கும். அந்த அளவு ஒரு சக்தி பெற்ற ஒரு அமல். இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மறுக்காமல் பதில் தருவான். ஏன்னா இதில் இஸ்முல் ஆலம் இருக்குது. இப்போது நம்ம எல்லோருக்குமே தெரியும், அல்லாஹ் தஆலாவுக்கு 99 அழகிய திருநாமங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றுக்கும் ஏராளமான பலன்களும் சிறப்புகளும் நமக்கு இருக்குது. இதை யார் மனனம் செய்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் உறுதி அப்படிங்கிறதும் தெளிவான ஹதீஸில் இருக்குது. இது எல்லாமே நம்ம எல்லோருக்குமே தெரியும். இன்னும் இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெயரை நம்ம தனியாக எடுத்து நம்ம திக்ரு செஞ்சு அல்லாஹ்விடத்தில் கேட்டாலே அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களுக்கு பதில் தருவான். இது அனைத்தையுமே சேர்த்து ஓதும்போது இன்னுமே நமக்கு வெகு விரைவாக பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய திருநாமங்களுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது, அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. இப்போது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சது அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் மட்டும்தான் அப்படின்னு. ஆனால் அல்லாஹ்வுக்கு மொத்தம் எத்தனை திருநாமங்கள் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு அழகான திருநாமங்கள் 3000 இருக்குது. அதை அனைத்தையுமே நம்ம ஓதணும் அப்படின்னா எவ்வளவு சிறப்புகளையும் மகத்துவங்களையும் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுப்பான் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். என்னைக்காவது அல்லாஹுக்கு எத்தனை திருநாமங்கள் மொத்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சிருக்கோமா? இல்லை. ஆனால் அதை அனைத்தையுமே ஓதிய அளவிற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமல் இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். சுப்ஹானல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அல்ஹம்துலில்லாஹ் அதை நீங்கள் அடைந்தே தீர்வீங்க. இப்போது அல்லாஹ்வினுடைய 3000 திருநாமங்களில் 1000 திருநாமங்கள் வானவர்களுக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. இப்போது இன்னொரு 1000 திருநாமங்கள் நபிமார்களுக்கு மட்டும் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. மிச்சம் 1000 திருநாமங்கள் இருக்கு இல்லையா, அதை அல்லாஹ் தஆலா பிரிக்கிறான். அதாவது அல்லாஹ்வினுடைய வேதங்கள் இருக்கு இல்லையா, அந்த வேதத்தில் தௌராத் வேதத்தில் 300 திருநாமங்கள், ஜபூர் வேதத்தில் 300 திருநாமங்கள், இன்ஜீல் வேதத்தில் 300 திருநாமங்களை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இன்னும் நம்முடைய குர்ஆனில் 99 பெயர்கள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ மொத்தம் எத்தனையாச்சு? 2999 திருநாமங்கள் தான் கணக்கில் இருக்குது. ஒரே ஒரு திருநாமத்தை மட்டும் அல்லாஹ் தஆலா யாருக்கும் தெரியாமல் மறைச்சு வச்சிருக்கிறான்.
அந்த பெயரையும் சேர்த்து 3000 திருநாமங்களையும் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கணும். அதை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துஆவை கேட்கணும் அப்படின்னா இந்த 3 வார்த்தைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். நான் சொல்லக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியக்கூடிய ரொம்ப இலகுவான இந்த 3 வார்த்தைகளை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா 3000 திருநாமங்கள் ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் முன் வச்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு பதில் தராமல் இருக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட அந்த 3 வார்த்தைகள் என்ன தெரியுமா? அதுதான் அல்லாஹு அர் ரஹ்மானு அர் ரஹீம். இந்த 3 வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா 3000 திருநாமங்கள் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அதனால தான் நம்ம எதை ஆரம்பம் செய்தாலும் அல்லாஹ்வினுடைய இந்த 3000 திருநாமங்களை உள்ளடக்கிய இஸ்முல் ஆலம் பொருந்திய இந்த வார்த்தையை சொல்லி நம்ம துவங்குறோம். இந்த வார்த்தையை சொல்லி எதை நம்ம துவங்கினாலும் அது நமக்கு வெற்றி கிடைக்கும். அது அல்லாஹ் பரக்கத்து செய்வான். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இருக்கும், அல்லாஹ்வினுடைய அன்பும் கருணையும் நமக்கு இருக்கும். அதனால தான் நம்ம சாப்பிடும் போதும், ஆடை அணியும் போதும், வீட்டுக்குள்ளே நுழையும் போதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை சொல்கிறோம். இன்னும் நிறைய பேர் சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்ருவாங்க. அப்படி நம்ம சொல்லக்கூடாது, முழுமையாக நம்ம சொல்லணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லும்போது ஏராளமான பலன் கிடைக்குது. இதை நம்ம வழக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு நன்மைகளை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்றைக்கு இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை வச்சு தான் ஒரு வஜீஃபா. அது என்ன வஜீஃபா அப்படின்னா, உங்களுடைய பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது நிறைவேறணும் அப்படின்னா வியாழக்கிழமையில நீங்கள் 786 தடவை நீங்கள் முழுவதுமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுடைய ஹாஜத்துக்கள் உங்களுக்கு கபூலாகி இருக்கும். இதை நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு இன்றைக்கு மக்ரீபில் இருந்து நீங்கள் இஷா வரைக்கும் அல்லது நீங்கள் தூங்க போகும்போதோ இன்று இரவில் நீங்கள் இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா சிறப்பு. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு இதற்கான பதில் கிடைக்கும். இதை நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. பிஸ்மில்லாவுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் ஒரு வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. இதை வியாழக்கிழமை இரவில் தான் நீங்கள் செய்யணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவில் இந்த அமலை முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அப்படியே எல்லா மக்களையும் உங்களுடைய துஆவில் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
மேலும் நம்முடைய வீட்டு தயாரிப்பான சீயக்காத்தூள், இன்னும் நலங்கு மாவு, இன்னும் ஃபேஸ் பேக், இன்னும் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சேனல் சம்மந்தப்பட்ட உங்களுடைய சந்தேகங்களுக்கோ அல்லது உங்களோட பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்கோ இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.